வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே.
இந்த ஊர் தான் கொண்டாட விருப்பம். எங்க மக்களை பார்க்க சந்தோஷமா இருக்குது. இப்படி கொடியேற்றங்கள் அங்கே இல்லை.
174வது ஆண்டு திருவிழாவுக்காக
இன்றிலிருந்து வருகின்ற 13 நாட்கள் வந்து இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெறும்.
கோடி அற்புதர் என்று கோடி அற்புதரே வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
அரவணைத்து அமை
இந்த கொடியை காண்போர் அனைவரும்
கிறிஸ்து குழந்தை இயேசுவை தன்னுடைய கரத்திலே தாங்கி அவர் வைத்திருந்தார்.
புத்துணர்வூட்ட அப்பமும் அளிக்கின்றேன்.
வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
பிரபு குடும்பத்திலே பிறந்த அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல பாசையூர்ல பாசையூர் புனித அந்தோனியார் கோயில்ல இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஆனி மாதம் 1ஆம் தேதி ஆலயத்தினுடைய திருவிழா வந்து கொடியேற்றத்துடன் இன்றைக்கு ஆரம்பமாகுது. பாத்தீங்கன்னா இன்றிலிருந்து வருகின்ற 13 நாட்கள் வந்து இந்த ஆலயத்தில் திருவிழா நடைபெறும். வருகின்ற ஆனி மாதம் 13ஆம் தேதி மிகப்பெரிய தேர், அதாவது ஆணி கூடு வந்து சுத்த இருக்கு. இந்த ஆலயத்தை பற்றி சொல்ல வேண்டாம், அதிகப்படியான சைவ மக்களும் வந்து வழிபடுற தேவாலயமா இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தினுடைய இன்றைய கொடியேற்ற நிகழ்வை தான் நீங்க இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போ.
வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே. வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. இயேசுவும் ஆசி பெற்றவர் நீரே.
வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
பாத்தீங்கன்னா அந்த கொடிச்சீலை வந்து எடுத்துடப்படுது.
வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்புமிக்க சகோதரங்களே, பாசையூர் புனித அந்தோனியாருடைய 174வது ஆண்டு திருவிழாவுக்காக கொடியேற்ற நிகழ்வுக்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே இறைவனை போற்றி அவருடைய நன்மைத்தனங்களுக்காக நமது பாதுகாவலர் புனித அந்தோனியார் கோடி அற்புதர் வழியாக இந்த 174 ஆண்டுகளாக இந்த திருப்பதியிலே வந்து நன்மைகளை பெற்று சென்று அந்த பாரம்பரியத்தில் பல்வேறு நன்மைத்தனங்களை அனுபவித்தவர்களாக இன்றைய நாளிலே இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். ஆண்டவரே, உமது படைப்புகளால் பூவுலகம் நிறைந்துள்ளது.
ஆண்டவரே, உமது படைப்புகளால் பூவுலகம் நிறைந்துள்ளது.
என்னுயிரே ஆண்டவரை போற்றுகிறேன். கடவுளாகிய ஆண்டவரே, நீரே துணை மேன்மைமிக்கவர். நீர் மாண்பினையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையாக அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரம் என விரித்துள்ளவர். ஆண்டவரே, உமது படைப்புகளால் பூவுலகம் நிறைந்துள்ளது. கால்நடைகளுக்கென புல்லை முளைக்கச் செய்கின்றீர். மானிடருக்கென பல்வகைகளை பயிர்களை வளரச் செய்கின்றீர். இதனால் பூவுலகில் நின்று அவர்களுக்கு உணவு கிடைக்கச் செய்கின்றீர். மனித உள்ளத்துக்கு மகிழ்ச்சி ஊட்ட இரசமும் முகத்துக்கு களை ஊட்ட எண்ணெயும் மனித உள்ளத்துக்கு புத்துணர்வூட்ட அப்பமும் அளிக்கின்றீர். மன்றாடுவோமாக. இறைவா, உமது மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவ நாட்களில் இந்த கொடியை காண்போர் அனைவரும் எங்களது பாதுகாவலர் புனித அந்தோனியாரை நினைவு கூர்ந்து அவர்கள் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இடத்துக்கு அருகே இருக்கின்ற குழந்தை இயேசு சபையிலே சிறிய வழிபாடு இடம்பெறும். உங்கள் அனைவரையும் அதிலே பங்கேற்க அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
சன்னிதானத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சிறிய வழிபாட்டை நாங்கள்
மொத்தமே தங்களோட கையில கொண்டு வந்து அந்த கொடியை வந்து கட்டி கொண்டிருக்கணும். அக்கா, இது என்ன ஒருத்தர் நீங்க கொண்டாந்து காட்டுறீங்க? அங்க கோயில வேண்டீங்களா இல்லாட்டி வீட்டுல இருந்து வந்தீங்களா? கோயில்ல இருந்து வேண்டுறது. ரைட். பாத்தீங்கன்னா கோயில்ல அந்த கொடி விற்கிது, அதை வேண்டி தங்களோட சார்பா இதை கட்டி போட்டு அதை முத்தமிட்டு ஒரு பட்டோட போறதை காண முடியாது பாருங்க.
என்னுடைய பேர் வந்து ரொபின்சன். நான் டென்மார்க்லேருந்து வந்திருக்கிறேன். நாங்களும் அங்கே அந்தோணி அதுதான் செய்கிறோம். நாங்கள் இந்த முறை நான் இங்கே வந்துட்டேன். இந்த ஊர் தான் கொண்டாட விருப்பம். இங்கே மக்களை பார்க்க சரியா சந்தோஷமா இருக்குது. இப்படி கொடியேற்றங்கள் அங்கே இல்லை. நல்ல அழகா இருக்கு. அழகான ஊர் பாசையூர் ஒரு அழகான ஊர். நான் இப்போ 2 வருஷத்துல வந்திருக்கிறேன். 2 வருஷம் முதல் வந்தேன். நான் இப்போ 2 வருஷத்துல வந்திருக்கிறேன்.
தேர் வரை நிப்பீங்களா?
என்னவா?
தேர் வரை நிப்பீங்களா?
ஆமாம், நான் தேர்தல் நிற்பேன்.
ஓகே.
ஓகே, நன்றியா. ஓகே.
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. இது வாழ்வுதரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. குழந்தை இயேசுடைய இந்த சன்னிதானத்திலே இது மிகவும் அர்த்தமுள்ள ஒரு வழிபாடாக எங்களுக்கு அமைந்திருக்கின்றது. நாங்கள் பக்தியோடு நம்பிக்கையோடு பலவிதமான தேவைகளோடு இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே நாங்கள் இந்த முதல் நாளிலேயும் நாங்கள் நம்முடைய பாதுகாவலுடைய வாழ்வை சற்று நாங்கள் சீர்தூக்கி பார்த்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில நல்ல விடயங்களை நாங்கள் நம்முடைய வாழ்வாக்கிக் கொள்ள முனைந்து கொள்வோம். அவர் லிஸ்பன் நகரிலே பிறக்கின்றார். 15 வயதிலே அவர் ஆண்டவர் இயேசுவின் மீதுள்ள அன்பின் தாகத்திலே தன்னுடைய வீட்டுக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு அகஸ்தீனியன் சபை துறவற சபையிலே இணைந்து கொள்கின்றார். தன்னுடைய அந்த இளமை பருவத்திலே கல்வியிலே அதிக நாட்டம் உள்ளவர். பிரபு குடும்பத்திலே பிறந்த அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவே பெரிய சொத்து என்று சொல்லி அவரை தன்னுடைய வாழ்வாக்கிக் கொள்ள முனைகின்றார். இயேசு கிறிஸ்து குழந்தை இயேசுவை தன்னுடைய கரத்திலே தாங்கி அவர் வைத்திருந்தார். அவை தன்னுடைய உள்ளத்திலேயும் அவர் இருத்தி வைத்திருந்தார். பின்னர் அவர் அந்த தன்னுடைய இடத்திலே இருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற கோயம்போர் என்கின்ற ஒரு இடத்திலே போய் சேர்ந்து அங்கே பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் அவருடைய இல்லத்திலே இருக்கின்றார். அந்த இல்ல
குழந்தை இயேசு வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக இந்த வழியிலே மௌனமாக மன்றாடுவோம்.
புனிதரந்தோணி பாரமிக்கும் பாய்களவாய் வேண்டிக் கொள்ளும். பாலரின் திருத்தலத்தில் இருந்திருக்கும் குழந்தை இயேசுவே, அரவணைத்து அமைதி நல்கும் குழந்தை இயேசுவே, அரவணைத்து அமைதி நல்கும் குழந்தை இயேசுவே.
பாருங்க, இப்ப வந்து மின்னொலியில எப்படி பாருங்க.
அழகா இருக்குது. இது வந்து யார் டெக்கரேட் பண்ணது?
இது எங்கட ஃப்ரெண்ட்ஸ் ஆகலால செய்யப்பட்ட ஒரு வடிவமைப்பு தான். பாஷையூர் இல்ல பாஷையூர்ல ஒரு சுமார் கோஷ்டிகள் இருக்கு தானே, அந்த ஒவ்வொரு கோஷ்டியின் மேல செய்து முடிக்கப்பட்டது.
வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. கன்னியர்களுக்கு அரசியான கன்னிகையே.
Okay okay. பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல திருவிழா வந்து 13 நாட்கள். 10ஆம் திருவிழாவில வந்து ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் பெறும்.
கோடி அற்புதர் என்று ஒரு தரம் சொன்னால் ஓடி மறைந்திடும் துன்பமெல்லாம். தஞ்சமென்றண்டினோம் தயவுடன் தாரும், அஞ்சேல் என்றே அன்பின் அருள் கூடும். வணக்கம் வணக்கம் கோடி அற்புதரே, வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே.